Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்னோட evening routine தான் பார்க்க போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா இப்போது 3:45 ஆகுது. தம்பி வந்துட்டு 4 o'clock வந்துடுவான். ஸோ வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடியே வந்துட்டு ஸ்நாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ. இப்போ வந்துட்டு நல்ல சீசனு. கிலோ வந்துட்டு 50 தான் சொன்னாங்க. ஸோ வாங்கியாச்சு. அதுதான் நான் வந்துட்டு வச்சுருக்கேன். தம்பியும் நல்லா சாப்பிடுவான் இதை. ஸோ அதை வந்துட்டு வேக போட்டுட்டு பாலையுமே வச்சாச்சு. ஷார்ப்பாக 4 o'clock வந்துட்டு வீட்டில் ரீச் ஆயிடுவாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாப்பாவை குளிக்க வச்சுட்டு ஊஞ்சலில் போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவன் தம்பிக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்குறப்ப பாப்பாவை தூங்க வைக்கணும். ஸோ இப்போ இருந்து கொஞ்சம் அவங்க குளிக்க வச்சு நம்ம ரெடி பண்ணோன்னா ஒரு 6 o'clock போல் அவங்க தூங்குவாங்க. அப்போ தம்பிக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துப்பேன். பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக 4 o'clock தம்பி வந்துட்டான். வரப்பே பார்த்தீங்கன்னா தலை ஃபுல்லாக மண்ணுன்னு அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சேது எப்போவுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டே கொடுக்க மாட்டான். ஒன் டைம் ஒரு பையன் கிள்ளி வச்சிட்டான் அப்படின்னு சொன்னதை நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அதுலேருந்து வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் மற்ற பசங்க மேலே அப்படின்னு சொல்லிட்டு யார் போட்டதுன்னே சொல்ல மாட்டேன்ட்டா. எப்படி வந்ததுன்னே தெரியலம்மா மண் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். வந்தோடனே ஷூலாம் கழட்டிட்டு ஈவினிங்குமே தம்பி வந்துட்டு குளிச்சிருவான் ஒன் டைமு. ஸோ அவன் குளிச்சுட்டு வரதுக்குள்ளே நமக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோன்னா சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு விசிலே சூப்பராக வெந்துடுச்சு. இந்த கிழங்கை பொறுத்தளவு வந்துட்டு லைட் கலர் இல்லாமல் நல்ல பர்பிள் பிங்க் கலரில் இருக்கிற மாதிரி கிழங்கு வாங்க, நல்லாவே இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அம்மா. ஸோ பார்த்தீங்கன்னா வேக வச்சதுலேயே எல்லோ கலரில் ஆயிடுச்சு. ஸோ இந்த கிழங்கு நான் பாப்பாவுக்குமே ஊட்டிப்பேன். மேக்ஸிமம் ஈவினிங் வந்துட்டு ஸ்நாக்ஸ் பண்ணுறது பாப்பாவுக்கு தம்பிக்கு 2 பேருமே சாப்பிட்ற மாதிரி பண்ணிடுவேன். அப்போ தான் நமக்கு வேலையும் கம்மியாகும். ஃபஸ்ட்டு தம்பிக்கு பாலில் வந்துட்டு மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் போட்டு கொடுப்பேன். Because இருமல் தம்பிக்கு எப்பவுமே லைட்டாக இருந்துகிட்டே இருக்கும். அது நைட்டு தூங்குறப்ப மட்டும் எப்படியாவது ஒரு 2 டைமாவது இடையில எழுந்திரிச்சு இருமிடுவான். ஸோ வந்துட்டு அவனுக்கு மேக்ஸிமம் வந்துட்டு ஈவினிங் வந்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவாங்களே அந்தளவுக்கு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் வந்துட்டு மிளகுத்தூள். அது வீட்லேயும் அடித்தது தான் மிளகுத்தூள். ஸோ வேறு எதுவும் சேர்க்கலை. அதோடு வந்துட்டு கொஞ்சமாக சர்க்கரை, அரை நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு டம்ளர் பால் நல்லா சூடாக ஆற்றி கொடுத்தோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக தம்பிக்கு இன்ன வரையும் தெரியாது இது வந்துட்டு மஞ்சத்தூள் மிளகுத்தூள் போட்டதுன்னு. இதுவரையும் நான் பாதாம் பால் அப்படின்னு சொல்லி தான் குடிக்க வச்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வடிகட்டெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஒரு பிஞ்ச் போட்டிங்கன்னா அப்படியே கொடுக்கலாம். ஸோ லைட்டாக அந்த மஞ்சத்தூள் போட்டதுக்கு எல்லோ கலரில் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படிங்கிறனால நான் பாதாம் பால்னு சொல்லி கொடுப்பேன். தம்பி குடிச்சிருவான். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு வெளியே வந்துட்டு நல்ல நிழலாக தான் இருக்கும் ஈவினிங் வந்துட்டு. ஸோ அங்கே ஒரு சேர் போட்டு ஒரு 1/2 an hour spend பண்ணுவாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியே வச்சு தான் மேக்ஸிமம் ஊட்டுவேன் பாப்பாவுக்கு. இது மாதிரி ஈவினிங்கில் வேறு என்னென்ன ஸ்நாக்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா சில டைம் பானிபூரி ப்ரிப்பேர் பண்ணுவேன். Because panipuri நம்ம வீட்லேயே செய்கிறப்போ ஹெல்தி தான். புதினா கொத்தமல்லியெல்லாம் போட்டு பானிபூரி ப்ரிப்பேர் பண்ணுவேன். அப்படி இல்லாட்டி பஜ்ஜி ஏதாவது உருளைக்கிழங்கு இல்லை எது இருந்தாலும் ஓகே, காலிஃப்ளவர் எது இருந்தாலும் பஜ்ஜி மாவு வீட்டில் வச்சுருப்பேன் எப்போவுமே. ஸோ அது வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ ஈவினிங்கில் அவங்க வந்தோடனே ஏதாவது இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பான் தம்பியுமே.
ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கும் இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஹெவியாக ஊட்டி விட்டோம்னா 6 o'clock தூங்குனாங்கன்னா ஒரு 7:30 8 வரையும் கூட சில நேரம் தூங்குவாங்க. அதுக்குள்ளே நம்ம டின்னர் ஒர்க்கும் சரி, தம்பிக்கு சொல்லிக் கொடுக்குற ஹோம் ஒர்க் ஒர்க்கையும் சரி முடிச்சிடலாம். ஸோ நான் மேக்ஸிமம் ஈவினிங் தான் பாப்பாவை குளிக்க வைப்பேன். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, நைட்டில் தூங்குவாங்க அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour வரையும் பாப்பா தூக்கம் வர வரையும் தம்பி தான் விளாடுவான். ஸோ ஃப்ரீயாக விட்டுருவேன் அது வரையும். இந்த ஹார்ஸ் டாய் பற்றி டீட்டெயில் இடையில கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க. நான் வந்துட்டு ஆல்ரெடி இந்த ஹார்ஸ் டாய் பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. அதில் அந்த ஷார்ட்ஸில் வந்துட்டு நான் லிங்க்குமே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். நான் இது மீஷோவில் தான் வாங்கினது, ரொம்பவே நல்லாயிருக்கு. பட் இவங்க வந்துட்டு இப்போ மண்ணிலலாம் நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அதுக்குமே தாங்குது ரெண்டு பேரையும் வச்சுட்டு. ஸோ பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்துட்டு ஈவினிங் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் வரையும் விளாண்டுட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 6 o'clock ஆனாலே வந்துட்டு விளக்கேற்றிடுவேன். காலையிலே பூவெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினனால காலையிலே வச்சாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு விளக்கு மட்டும் ஏற்றி சாமி கும்பிட்டா முடிஞ்சது. பீரியட்ஸ் டைம் தவிர மற்ற நார்மல் எல்லா டைம்லையுமே ஈவினிங் விளக்கேற்றி மேக்ஸிமம் சாமி கும்பிட்ருவேன். பூவுமே நாங்கள் மொத்தமாக வந்துட்டு செவ்வந்தி பூ மார்க்கெட்டில் வாங்கிடுவோம். ஸோ 2 days once மாற்றினா போதும், செவ்வந்தி பூ வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா பாப்பாவை இப்போ தூங்க வச்சாச்சு. சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு தம்பிக்கு சொல்லிக் கொடுக்குற வேலை தான். ஸோ பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் evening routine இப்படி தான். நெக்ஸ்ட்டு தம்பிக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாச்சு. தம்பிக்கு ஸ்லிப் டெஸ்ட் போயிட்டுருக்கு. ஸோ ஒவ்வொரு எக்ஸாம் மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட் தான். ஸோ டக்குன்னு முடிச்சிடலாம். கொஞ்சம் ஈஸியாகவே பிக்கப் பண்ணிப்பான் தம்பி. ரொம்ப போட்டு ஹார்டாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. பாப்பா பாருங்க, போய் தொட்டியில் படுத்து அம்மா ஆடிட்டு இருந்தாங்க. திரும்பி வந்துட்டான். வந்து முத்தம் கொடுத்து சமாளிச்சிட்டு இருந்தான். அவனே வச்சுட்டே தான் இன்றைக்கி வந்துட்டு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஜஸ்ட் நம்ம ரிவிஷன் பண்ணால் போதும். டெய்லி ஹோம்ஒர்க் வந்துட்டு நான் இப்போ தம்பிக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணாலே போதும். எக்ஸாமுக்கு உட்காந்து ரொம்ப டீப்பாக சொல்லிக் கொடுக்கணும்ல, அதெல்லாம் தம்பி நல்லா பிக்கப் பண்ணிப்பான். தமிழ், மேக்ஸு, EVS maximum எல்லா சப்ஜெக்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸ் நான் வந்துட்டு MSc maths. So மேக்ஸில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. தம்பியுமே என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும் அப்படின்னு கேட்டோன்னே டக்குன்னு மேக்ஸ் தான் சொல்லுவான். ஸோ நாளைக்கு தமிழ் எக்ஸாமு. ஸோ அதுக்காக தான் படிச்சுட்டு இருந்தோம். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் தான், அதை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு திரும்ப விளாட விட்டாச்சு தம்பியை. பாப்பா எப்போ தூங்குறாளோ அப்போ தான் தம்பினால் இந்த ஊஞ்சலில் உட்கார முடியும். ஸோ அவன் உட்காந்து ஆடிட்டு இருந்தான். தம்பி வெயிட் கம்மியாக இருக்கனால பாப்பாவோட எல்லா பொருளையும் யூஸ் பண்ணிகிட்ருக்கான் அவன். ஸோ தம்பிக்கு ஹோம்ஒர்க் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் எவ்வளோ நேரம் ஆனாலும் டிவி ஆன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே விஜய் டிவி தான் ஓடும். எங்கள் வீட்டில் ஃபுல்லாகவே விஜய் டிவி தான். உங்கள் வீட்டில் என்ன சேனல் அதிகமாக ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டின்னர் செஞ்சு சாப்பிட்டு படுக்கிறது தான் வேலை. இதுதான் மேக்ஸிமம் என்னோடய evening routine டெய்லியுமே. ஸோ உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank.